எங்கள் அன்பு அண்ணன் திரு சீமான் அவர்களுக்கு வணக்கம். அண்ணன் எல்லா தேர்தல்லையும் தனித்து போட்டியிடுவது வரவேற்கத்தக்கது. அண்ணன் பக்கத்தில் தான் நாங்கள் எப்போதுமே நிற்போம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் எங்களின் ஒரு யோசனை, நம்ம வந்து தனித்து போட்டியிட்டு தன்னுடைய பலத்தை நிரூபிக்கிறது முக்கியமா, அல்லது ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி நம்ம ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறது முக்கியமா அப்படின்னா, நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறது முக்கியம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அதுக்கு நம்ம கண்ணுக்கு எதிராக ஒரு சில வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஐயா எடப்பாடி அவர்களும் அண்ணன் அண்ணாமலை அவர்களையும் நம்ம கூட சேர்த்துக்கிட்டா ஒருவேளை 2026 தேர்தலில் நமக்கு சாதகமான சூழல் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. திரு அண்ணாமலை அவர்கள் சார்ந்திருக்கிற கட்சி மேலே நமக்கு பல விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் அண்ணாமலை அவர்களை நீங்கள் நம்பலாம். ஏன்னா அவர் நேர்மையான அதிகாரியாக, போலீஸ் அதிகாரியாக இருந்துட்டு வந்தவர். அவரை நீங்கள் நம்பலாம். நம்ம சொல்கிற சில கண்டிஷன்ஸுக்கு அவங்க ஒத்து வந்தாங்க அப்படின்னா நம்ம அவங்க கூட கூட்டணி வைக்கிறது தப்பு இல்லை. இப்போ வந்து அதிமுகலையும் அமைச்சர்கள், ஊழல் செஞ்ச அமைச்சர்கள் இருக்கலாம், அவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டு இருக்கலாம். நீங்கள் அந்த அமைச்சர்களை நீக்கினா நம்ம கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூட நீங்கள் கண்டிஷன்ஸ் வைக்கலாம். ஸோ நம்ம பண்ண போகிற அரசியல் மண்ணுக்கும் மக்களுக்கும் பாதிப்பு இல்லாத ஒரு அரசியல். அந்த கண்டிஷன்ஸ்க்கெல்லாம் அவங்க ஒத்து வந்தால் அவங்க கூட கூட்டணி வச்சு அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம செய்யலாம், அதில் எந்த தப்பும் இல்லை அப்படின்னு தோணுது. நம்ம எல்லா தேர்தலையும் தனித்து போட்டிட்டு இது தனித்துவமான கட்சி, நல்ல கொள்கையில் கொண்ட கட்சி அப்படின்னு நல்ல பேர் வாங்கி நம்ம சமுதாயத்துக்கு கொடுத்து நம்மளை தலையில் தூக்கி வச்சு யாரும் கொண்டாட போகிறதில்ல. அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை செய்கிறது புத்திசாலித்தனமாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. நாம் வந்து எதிர்கட்சிகளுக்கு கொடுக்கக்கூடிய சவால் என்ன அப்படின்னா, தனித்து அவங்களால போட்டியிட முடியாது, அவங்க சவாலுக்கும் வர மாட்டாங்க. ஏன்னா தனித்து போட்டிட்டு அவங்களால ஜெயிக்க முடியாது. அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்துகிற மாதிரி, ஃபாலோ பண்ணுற மாதிரி நம்மளும் ஒரு ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி அதிகாரத்துக்கு போயிடலாம். இப்போ நம்ம வந்து வீட்டில் வந்து யாரும் ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க, இப்போ அது காவல் அதிகாரிகள் வந்து அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் வந்து நம்மளை சொல்லி கேஸ் போட்டு வழக்காடி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறது ஒன்று. நமக்கு அதிகாரத்துக்கு வந்து நம்ம வந்து மக்களை எல்லாரையும் ஒழுங்குபடுத்துறதுங்கிறது ஒன்று. ஸோ அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை செய்கிறது நல்லாயிருக்கும். இப்போ பாஜக கூட கூட்டணி வச்சா சில சமூகத்து மக்கள் வந்து ஓட்டு போடாமல் கூட போகலாம். அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. அவங்க இப்போயே நமக்கு ஓட்டு போடுறது இல்லை, அதை பற்றி கவலை இல்லை. சில பேர் சங்கின்னு கிண்டல் பண்ணுவாங்க. அந்த சொங்கி பயல்களை பற்றி நமக்கு ஒன்றும் கவலையே கிடையாது. அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். கூட்டணி வச்சுட்டா நிறைய பேர் விமர்சனம் பண்ணுவாங்க, இவ்வளவு பேசிட்டு கடைசியில் வந்து கூட்டணி வச்சுட்டிங்களே அப்படின்னு. அது வந்து நம்ம கைக்கு அதிகாரம் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கூட அவங்க கெட்ட எண்ணத்தில் கூட அவங்க விமர்சனம் பண்ணலாம். திரு திருமாவளவன் அவர்களே வந்து எந்த கட்சியை கடுமையாக விமர்சனம் பண்ணாரோ அந்த கட்சி கூட தான் இப்போ கூட்டணியில் இருக்கார். அவர்கிட்ட ஏன் இப்படி கடுமையாக விமர்சனம் பண்ணிவிட்டு அந்த கட்சி கூடயே கூட்டணியில் இருக்கீங்களேன்னு கேட்கும்போது அவர் வந்து நான் பயன்படுத்துகிற ஸ்ட்ராட்டஜி, அது வந்து நான் பயன்படுத்துகிற ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அது வந்து ஒரு உத்தி தான், அதை நம்மளும் பயன்படுத்துறதுல தப்பு இல்லையே. இப்போது சொல்ல போகணுன்னா இளைஞர்கள் டெக்னாலஜி ஃபோன் யூஸ் பண்ணக்கூடியவங்க டெக்னாலஜியை பயன்படுத்தக்கூடியவங்க. அண்ணன் சீமான் அவர்களின் பேச்சை கேட்டு ஒரு வித அரசியல் புரிதல் அவங்களுக்கு இருக்குது. இப்போ எல்லா மக்களுக்கும், கிராமத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் நம்ம அரசியல் போய் சேர்ந்துருக்கா அப்படின்னா அது இல்லை. காரணம் என்னென்னா, அவங்க வந்து ரெட்டலை உதயசூரியன் அந்த ரெண்டு கட்சியையும் போய் ஏற்கனவே சேர்த்துட்டாங்க. அதை அழிச்சிட்டு நம்ம போய் சேர்க்கறது கொஞ்சம் கடினமான விஷயந்தான். அது வந்து 2026லேயே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. ஆனாலும் அதை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். இப்போ நம்மளே வந்து லோக்கலில் சில பேரை கேட்குறோம், அடுத்த தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னா, காசு யாருக்கு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய அரசியல் புரிதல் இருக்குது. ஸோ அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம அரசியல் பண்ண முடியாது. அதுக்கு நம்ம அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு போயிடலாம். அதனால் 2026ல் அதிமுக கூடயும் அண்ணன் ஐயா எடப்பாடி அவர்கள் கூடயும் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் கூடயும் கூட்டணி வச்சா நம்ம துணை முதலமைச்சர் அல்லது முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முதலமைச்சராக வந்து எடப்பாடி அவர்கள் கூட இருக்கட்டும், ஏன்னா அவர் வந்து நிறைய அனுபவம் இருக்குது. துணை முதலமைச்சராக கூட அண்ணன் சீமான் அவர்கள் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ஆண்டுட்டு இருக்கிற கட்சி பாஜக, ஏற்கனவே ஆண்ட கட்சி அதிமுக, அவர்கள் கூட நம்ம கை சேர்க்கும்போது அது ஒரு கூடுதல் பலமாக இருக்கும். நம்ம கூட அவங்க சேரும்போது அது ஒரு கூடுதல் பலமாக இருக்கும். கண்ணுக்கு எதிரே ஒரு வாய்ப்பு இருக்குது, அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தலாம். விமர்சனத்தை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். 2026ல் அண்ணன் சீமான் அவர்கள் துணை முதலமைச்சராகவோ முதலமைச்சராகவோ ஆகலாம். ஐயா எடப்பாடி அவர்கள் கூடயும் அண்ணாமலை அவர்கள் கூடயும் கூட்டணி வச்சா இது கண்டிப்பாக நடக்கும்.